siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ஜீவா சொன்ன எல்லா இடத்துக்குமே முத்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. ஆனால் ஜீவா கிட்ட இருந்து தான் மனோஜும் ரோஹிணியும் பணத்தை வாங்கினாங்க அப்படின்ற உண்மை தெரியாமையே ஜீவா சொல்கிற எல்லா கதையும் கேட்டுட்டு இருக்க முத்துவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே மனோஜ் மேலையும் இங்கே ரோஹிணி மேலையும் சந்தேகம் வந்தாலும் அப்படியே அப்பாவோட பணம் கிடச்சிருந்தா பார்லமாவது கண்டிப்பாக வீட்டில் சொல்லியிருப்பாங்களே, அப்போ இந்த ஜீவாவோட பணத்தை வேற யாராவது வாங்கி ஏமாத்திருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு முத்து. இங்கே மனோஜ் ரோஹிணி கிட்ட, ரோஹிணி சீக்கிரமாவே அந்த 70 லட்ச ரூபா பணத்தையும் ஏற்பாடு பண்ணிடணும், டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நம்ம பேரில் வாங்கிட்டு பேசாமல் இந்த வீடே வேண்டான்னு நம்ம தனியாக போயிடணும். ஏன்னா நமக்குன்னு இந்த வீடு வாங்க என் அப்பா அம்மா என் தம்பிங்கன்னு யாருமே எனக்கு உதவி செய்யலை, இந்த வீட்டில் நம்ம இனி இருக்கவே கூடாது, நாம் யாருன்னு இவங்க எல்லாருக்குமே புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே மீனாவுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. அந்த சந்தோஷமான விஷயத்த முத்துக்கிட்ட சொல்ல உடனே முத்துவும், மீனா இதே மாதிரி பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செஞ்சா என் அண்ணன் மனோஜை விட நீ ஒரு பெரிய தொழிலதிபர் ஆயிடலாம், சீக்கிரமாகவே உனக்காக பூ கடை ஒன்றை வச்சு கொடுத்துருவேன், அப்புறம் டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுக்கு தனியாக ஒரு ஆஃபீஸே உனக்கு வைக்க வேண்டியதாக போயிடும், பார்த்துக்கிட்டே இரேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் தாங்க அப்படி சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு இந்த ஆர்டராவது கிடச்சதேன்னு தான் நான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எனக்கு முன்னாடியிலேருந்தே அந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிற சிந்தாமணி எனக்கு கிடைக்கிற எல்லா ஆர்டரையுமே அவங்களே வாங்கிக்கிறாங்க, எந்த ஆர்டரும் எனக்கு கிடைக்காதோ அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. ஆனால் அந்த சிந்தாமணியால் எந்த பிரச்சனையும் வராமல் இந்த ஆர்டரை நான் நல்லபடியாக முடிக்கணும், அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு மீனா சொல்லும்போது அதுக்குடனே முத்துவும், வேலைன்னு வந்தால் கண்டிப்பாக போட்டியெல்லாம் இருக்க தான் செய்யும், யாரை பார்த்தும் நீ பயப்பட வேண்டாம், உனக்கு கிடைச்ச ஆர்டரை நேர்த்தியாக நீ நல்லபடியாக செஞ்சு முடித்தாலே உன் மேலே உள்ள நம்பிக்கையில் நிறைய ஆர்டர் வந்து சேரும், அதை யார் நினச்சாலும் தடுக்க முடியாது, அது சிந்தாமணியாலையும் முடியாது என்னாலையும் முடியாது, உனக்கு எப்பயுமே பக்கபலமாக நான் இருக்கும்போது கவலைப்படாத, யார் வந்தாலும் பார்த்துக்கலாம் மீனா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இங்கே மீனா வந்து 2 நாள் மனோஜ் ரோஹிணியோட அந்த புது வீட்டில் இருந்ததால் தன்னுடைய அம்மாவையும் தம்பி தங்கச்சின்னு யாரையுமே பார்க்கலங்க அப்படின்னு சொல்ல முத்துவும் இங்கே மீனாவை இங்கே அவங்க அம்மா கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே முத்துவும் மீனாவும் ரொம்ப அழகாக ஜோடியாக கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு இங்கே மீனாவோட அம்மா பூ கடைக்கு கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே சீதா கேட்குறாங்க, அக்கா ரொம்ப அழகாக இருக்கீங்கக்கா, ஆமாம் என்ன 2 பேரும் இந்த பக்கம் வரவே இல்லை அப்படின்னு கேட்க, சீதா நான் தான் சொன்னேன்ல ரோஹிணி புதுசாக வீடு வாங்க போகிறாங்கன்னு, நாங்கள் எல்லாம் 2 நாள் அங்கே தான் இருந்துட்டு வந்தோம், இப்போ தான் வியாபாரம் இருக்குன்னு சொல்லி நானும் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன், இவருக்கு சவாரி வந்தது, அது மட்டும் இல்லாமல் அந்த சவாரி மூலமாக இங்கே என் வீட்டுக்காரருக்கு நிறைய பணம் கிடைக்கும், அதனால தான் வேலை இருக்குன்னு சொல்லி நாங்கள் மட்டும் கிளம்பி வந்துட்டோம், இப்போ உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு மீனா சொன்ன உடனே இங்கே முத்து கேட்குறாரு, இந்த கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு உங்கள் அக்கா மீனாவை பார்க்கும்போது எப்படி இருக்குது சீதான்னு கேட்க, 2 பேரும் பொருத்தமான ஜோடி, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க சீதா. உடனே மீனாவோட அம்மா மீனா கிட்ட கேட்குறாங்க, ஆமா மீனா அந்த பெரிய வீடை வாங்குறதுக்கு கோடிக்கணக்கில் செலவாகும்னு சொன்னியே, அவ்வளோ பணத்தையும் ரோஹிணி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்களா, அந்த வீடையும் வாங்கிட்டாங்களான்னு கேட்க அதுக்கு உடனே முத்துவும் அதை எப்படி முடியும், அவன் என்ன அவ்வளோ பணத்தையும் சேர்த்து வச்சுட்டா வீடை வாங்கினா, வேணும்னே தேவையில்லாமல் வீண் செலவுக்காக தானே அந்த வீடெல்லாம் வாங்கி வச்சிருக்கான் அத்தை. அது மட்டும் இல்லாமல் மனோஜும் அந்த பார்லர் அம்மாவும் சேர்ந்து லோனெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஆனாலும் மேற்கொண்டு 70 லட்ச ரூபா பணம் வேணும்னு சொல்லி எங்கள் அப்பா கிட்ட வந்து வீடை விற்று அதில் வரக்கூடிய பங்கை பிரித்து கொடுங்க, சொத்தை பிரித்து கொடுங்கன்னு கேட்டான். நானும் ரவியும் முடியவே முடியாது, அப்பா இருக்கிற வரைக்கும் இந்த சொத்தெல்லாம் பிரிக்க முடியாதுன்னு தெள்ள தெளிவாக இங்கே என் அண்ணனுக்கும் அந்த பார்லர் அம்மாவுக்கும் சொல்லி புரிய வச்சுருக்கோம். அவன் எப்பயுமே அவனை பற்றி தான் யோசிக்கிறானே தவிர்த்து என் அப்பாவை பற்றி ஒரு நாளும் அவன் யோசிக்க மாட்டான். அப்படி யோசிச்சிருந்தா என் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அந்த 27 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போயிருப்பானா? இப்போ வரைக்கும் அந்த பணம் திருப்பி வந்த மாதிரியே இல்லை. பணத்தோட அருமை என் அண்ணனுக்கும் தெரியல, அந்த பார்லர் அம்மாவுக்கும் தெரியல. என்ன செய்யறது? இதில் வேற மனோஜும் பார்லர் அம்மாவும் பெரிய வீடு வாங்குறத பார்த்து எனக்கும் மீனாவுக்கும் பொறாமைன்னு வேற ஏளனமாக பேசுகிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் பணத்தோட அருமையும் புரிய வரும், என்னை பற்றியும் மீனா பற்றியும் புரிஞ்சுப்பாங்க. அவங்கள பற்றி பேசுகிறதே எனக்கு வர வர பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு மனோஜும் ரோஹிணியும் செஞ்ச எல்லாத்தையுமே மீனாவோட அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு முத்து. அந்த சமயம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்த இங்கே சீதாவும் மீனா முத்துவோட ஒவ்வொரு ஃபோட்டோவையும் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போது அந்த முத்துவோட ஃபோனில் ஜீவாவோட ஃபோட்டோவை பார்த்த உடனே சீதா சொல்கிறாங்க, ஆமாம் மீனாக்கா, இவங்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? உனக்கும் மனோஜுக்கும் கல்யாணம் ஏற்பாடு செஞ்சப்ப மனோஜ் கூட இந்த பொண்ணு தான் நின்று ரொம்ப நெருக்கமாக பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னவோ மனோஜ் முதல்ல காதலிச்ச பொண்ணு இவங்களா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, அப்போ மனோஜ் வந்து இவங்க கிட்ட தான் மாமாவோட 27 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்தாங்களா அப்படின்னு சீதாவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்கும்போது இதை கேட்டுறாரு முத்து. உடனே என்ன மீனா சொல்கிற, யாரோட ஃபோட்டோவை பார்த்து பேசுகிறீங்கன்னு கேட்க, ஏங்க நீங்கள் தான் சொன்னீங்கல்ல ஜீவா மேடம் வருவாங்க, நான் தான் அவங்கள எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகணுன்னா சொன்னீங்களே, அவங்க ஃபோட்டோவை பார்த்து தாங்க சீதா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கான்னு சொன்ன உடனே ஃபோட்டோவை பார்த்துட்டு உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம் இவங்க ஜீவா மேடம் ஆச்சே, அப்போ மனோஜ் முதல்ல காதலிச்சது இவங்கள தானா, இவங்க கிட்ட தான் பணத்தை கொடுத்து மனோஜ் ஏமாந்து போயிட்டானா, எனக்கு இது தெரியாமல் போச்சு. ஏற்கனவே அவங்க போன தடவை வந்தப்ப 2 பேரும் 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாத்திட்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போவே அது மனோஜும் இந்த பார்லர் அம்மாவுமா இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. ஆனாலும் அப்படி நடக்க வாய்ப்பு இல்லைன்னு நினச்சி பெருசாக அதை பற்றி நான் விசாரிக்கவே இல்லை. ஆனால் சீதா இவங்க ஃபோட்டோவை பார்த்து சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கு தெள்ள தெளிவாக புரிய வருது மீனா. அப்போ மனோஜ் வந்து எங்கள் அப்பாவை பணத்தை கொண்டு போய் இவங்க கிட்ட தான் கொடுத்து ஏமாந்துருக்கான். இவங்களும் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு வெளியூரில் போய் நல்லா பிஸ்னஸ் செஞ்சு இப்போ அவங்க பணக்காரங்களாக இருக்கிறாங்க. ஆனால் ஏன் அப்பாவோட பணத்தை எடுத்து இவங்க இப்படி ஏமாத்துவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு இவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்னு தெரியும் மீனா, இவங்களை நான் தானே கூட்டிகிட்டு போகிறேன், எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு வரதும் நான் தானே செஞ்சிட்ருக்கேன், கண்டிப்பாக இவங்க கிட்ட இருந்து என் அப்பாவோட பணத்தை நான் திருப்பி வாங்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக முத்துக்கு இங்கே சீதா மூலமாக இந்த ஜீவாவை பற்றின உண்மையெல்லாம் ஓரளவு தெரிஞ்சதால ஜீவா கிட்ட போயிட்டு என் அப்பாவோட பணத்தை எப்படியாவது வாங்கிடணும்னு சொல்லிட்டு உடனே முத்து கிளம்புறாரு. இங்கே உடனே மீனாவும் நல்லதா போச்சு, இத்தனை மாசம் ஆகுது மாமாவோட பணம் திருப்பி கிடைக்கலையேன்னு மாமா ரொம்பவே மனசு வேதனையில இருந்தாங்க. இவங்களும் இப்போ ஊருக்கு வந்திருக்காங்க, கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் இந்த ஜீவா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதாக போயிடும் அப்படின்னு சீதா கிட்ட சொல்லிட்டு இருக்க மீனாவும் தனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே முத்து ஜீவாவை தான் பார்க்க போயிருக்காருன்னு தெரியாத ரோஹிணியும் மனோஜும் கடையில் அங்கே வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது 70 லட்ச ரூபா பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இங்கே முத்து ஏற்கனவே ஜீவா எங்கே தங்கியிருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சதால இங்கே ஜீவாவோட வீட்டுக்கே போயிடுறாரு முத்து. போனது மட்டும் இல்லாமல் ரொம்ப கோவமாக ரொம்ப மாசா ஜீவாவோட சோஃபாவில் போய் உட்காந்த உடனே அங்கே வந்த ஜீவாவும், என்ன முத்து, நான் உங்களை ஃபோன் பண்ணி வர சொல்லவே இல்லையே, நீங்கள் எதுக்காக இப்போ வந்திருக்கிறீங்கன்னு கேட்க, அதுக்குடனே முத்துவும், ஆமாம் நீங்கள் யாருன்ற உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சு, மனோஜை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க திரு திருன்னு முழிக்கிறாங்க ஜீவா. அதை பற்றி நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு ஜீவா கோவமாக கேட்கும்போது முத்து சொல்கிறாரு, மனோஜோட முதல் காதலி நீங்கள் தானே, மனோஜை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றி ஏன் அப்பாவோட 27 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போனதும் நீங்கள் தானே அப்படின்னு இங்கே முத்து கேட்ட உடனே இங்கே திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்த ஜீவாவும், என்ன பேசுகிறீங்க, நான் ஒன்றும் யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கல, நீங்கள் அப்போ அந்த மனோஜோட தம்பியா, உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு என்கிட்ட கேள்வி கேட்குறீங்களே, நான் பணத்தை எடுத்துகிட்டு போனது உண்மைதான், ஆனால் உங்கள் அண்ணன்கிட்டையும் உங்கள் அண்ணி ரோஹிணிக்கிட்டையும் நான் போன தடவை வந்தப்பவே 27 லட்ச ரூபாய்க்கு வட்டியோடு சேர்த்து 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து தான் இங்கேருந்தே நான் கிளம்பி போனேன். நீங்கள் என்ன கேள்வி கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, பொய் சொல்லாதீங்க, நீங்கள் இப்படி சொல்வீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்னை ஏமாத்தலாம் நினைக்காதீங்க, ஏன் அப்பாவோட பணத்தை எங்கள் அப்பாவோட 30 வருஷ உழைப்பை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் சந்தோஷமாக இருப்பீங்க, நாங்கள்லாம் ஏமாந்து போய் இருக்கணுமா, இப்போவே அந்த 27 லட்ச ரூபா பணம் எனக்கு வந்தாகணும், ஏன் அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போக உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, ஒவ்வொரு நாளும் அந்த பணம் கிடைக்கலையேன்னு எங்கள் அப்பா மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு, அந்த பணத்தை தரீங்களா இல்லையா அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக இங்கே ஜீவாவை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. உடனே ஜீவாவும், முத்தும் நான் சொல்கிறத நம்புங்க, பணத்தை எடுத்துட்டு போனது உண்மைதான், உங்கள் அண்ணன் எனக்கு எந்த நல்லதும் செய்யலை, என்னை ஏமாத்த தான் பார்த்தான், அதை மட்டும் இல்லாமல் என் மூலமாக பெருசாக பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பித்து பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்ட மனோஜ் என்னெல்லாம் செஞ்சான்னு உங்களுக்கு தெரியாது, ஆனாலும் அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன், இப்போ என்கிட்ட எந்த பணமும் இல்லை, உங்கள் அண்ணன் மனோஜும் அந்த ரோஹிணியும் என்னை போலீஸில் வசமாக மாட்டி விட்டு என்கிட்ட இருந்து வட்டியோட 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டாங்க, ஏன் நான் சொல்கிறத நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எல்லா உண்மையவும் முத்துக்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க ஜீவா. உடனே முத்துவும், நீங்கள் சொல்கிறது உண்மைதானா, ஆனால் உங்ககிட்ட பணம் வாங்கின விஷயத்த அந்த மனோஜ் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லவே இல்லையே, ஏன் பார்லலமா கூட தான் இந்த உண்மையை சொல்லலை, அப்புறம் எப்படி நான் உங்களை நம்புறது, நான் போய் இந்த உண்மையெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக என் அம்மா அப்பா யாரும் நம்ப மாட்டாங்க, என் அண்ணன் மனோஜும் அந்த பார்லலமாவும் ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவாங்க, அப்புறம் எல்லாரும் என்ன சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க, பணத்தை எடுத்துகிட்டு போனது நீங்கள் தானே, பணத்தை திருப்பி தந்ததா நீங்கள் தானே சொல்கிறீங்க. அப்போ இந்த உண்மையை நீங்கள் தான் நிரூபிக்கணும். என் வீட்டுக்கு நீங்கள் வரணும், எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொல்லணும். அப்படி நீங்கள் உண்மையை சொன்னதுக்கு அப்புறமாவும் என் அண்ணனும் அந்த பார்லர் அம்மாவும் நாங்கள் பணத்தை வாங்கலைன்னு நீங்கள் பொய் சொன்னீங்கன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சதுன்னா ஜீவா மேடம் உங்களை நான் சும்மா விடவே மாட்டேன், பார்த்துக்கோங்கன்னு சொல்ல உடனே இங்கே ஜீவா சொல்கிறாங்க, நான் ஏன் பொய் சொல்லணும்? போலீஸ் முன்னாடி வச்சு தான் உங்கள் அண்ணனுக்கும் அந்த ரோஹிணிக்கும் பணத்தை திருப்பி தந்திருக்கேன். போலீஸை வேணா கூட்டிகிட்டு வரேன், அவங்களும் உண்மையை சொல்லுவாங்க. இதில் நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை முத்து. இத்தனை நாள் நீங்கள் என்னை நம்பலனாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. வேணும்னா நீங்கள் போலீஸ்கிட்ட போய் கேட்டு விசாரிச்சு பாருங்க. உங்கள் அண்ணனும் அண்ணியும் என்கிட்ட பணத்தை வாங்கிட்டாங்க, இதுதான் உண்மை. உங்கள் வீட்டுக்கு நான் வரேன். உங்கள் அண்ணன் மனோஜுக்கும் அந்த ரோஹிணிக்கும் தர வேண்டிய பாக்கி நிறைய இருக்குது. நான் வந்து உண்மையை சொன்னாதான் இத்தனை நாள் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க அந்த மனோஜை பற்றின உண்மை உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வரும். நான் போலீஸையே கூட்டிகிட்டு வரேன், உண்மை என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிய வரட்டும் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க ஜீவா. உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக முத்து உடனே ஜீவாவை கூட்டிட்டு போலீஸை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே போலீஸ்கிட்ட போயிட்டு ஜீவா சொல்கிறாங்க, சார் என்ன ஞாபகம் இருக்கா? போன தடவை நான் வந்தப்ப என்னை நான் ஏமாத்திட்டதா சொல்லி மனோஜும் இந்த ரோஹிணின்றவங்களும் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட இருந்து 27 லட்ச ரூபாய்க்கு 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போனாங்களே சார், எனக்காக கூட முத்து கையெழுத்து போட்டாரே, இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்க, ஞாபகம் இருக்குமா, என்ன மறுபடியும் வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாங்க. சார் இல்லை சார், நான் பணத்தெல்லாம் கொடுத்து அந்த பிரச்சனையை சமாளிச்சிட்டேன். ஆனால் நான் பணம் கொடுக்கலன்னு அவங்க வீட்டில் உள்ளவங்க நினைக்கிறாங்க. நடந்த உண்மையை நீங்கள் தான் சார் சொல்லணும் அப்படின்னு போலீஸ்கிட்ட ஜீவா கேட்கும்போது உடனே போலீஸும் நடந்த எல்லாத்தையுமே இங்கே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம் ஏப்பா முத்து, மனோஜ் உங்கள் அண்ணன் தானே, அவர் தான் மொத்த பணத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாரே, அவங்க ஒய்ஃப் கூட வந்திருந்தாங்க, இவங்க கிட்ட அந்த 30 லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிட்டாங்கப்பா, ஏன் வீட்டில் சொல்லலையா? அந்த பணம் உங்கள் அப்பாவோட பணமாச்சே, கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தீங்க, பணம் வாங்கினதால கையெழுத்தெல்லாம் வாங்கி அந்த இதையே நாங்கள் முடிச்சிட்டோமேப்பா, இப்போ மறுபடியும் என்னப்பா பிரச்சனை, பணம் வாங்கினதை உங்கள் அண்ணன் சொல்லலையா அப்படின்னு முத்துவுக்கு தெரிஞ்ச போலீஸும் கேட்ட உடனே அப்போ தான் முத்துவுக்கு தெரிய வருது ஜீவா சொன்னது எல்லாமே உண்மை, பணம் வந்து மனோஜ்க்கு கிடச்சிருச்சு, ஆனால் இந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டாங்க அப்படின்றத முத்து தெரிஞ்சுக்கிட்டு முத்து போலீஸ்கிட்ட சொல்கிறாரு, அண்ணன் என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏற்கனவே என் ஃபோன் காணோன்னு வர கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன், அதை பற்றியே நீங்கள் இன்னும் விசாரிக்காமல் ஃபோனையும் கண்டுபிடிக்காமல் இருக்கீங்க. என் அண்ணனும் அந்த பார்லர் அம்மாவும் சேர்ந்து என் குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்காங்க, எனக்காக ஒரே ஒரு உதவி செய்யுங்க, என் வீட்டுக்கு வந்து அவங்க பணத்தெல்லாம் வாங்கிட்டாங்க, இத்தனை நாள் அவங்க பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உண்மையெல்லாம் என் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வந்துடும். ஏன்னா நான் போய் சொன்னால் எங்கள் அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நான் அந்த உண்மையை சொல்கிறேன்னு நம்ப மாட்டாங்க. என் அண்ணனுக்கும் அந்த பார்லர் அம்மாவுக்கும் சப்போர்ட் பண்ணி என்னை அவமானப்படுத்துவாங்க.
இனியும் இந்த பிரச்சனையை அப்படியே சும்மா விடக்கூடாது. என் அப்பாவோட பணத்தை மனோஜ் வாங்கிட்டான். அந்த பணத்தை நான் திருப்பி எங்கள் அப்பாவுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த உதவியை மட்டும் செய்யுங்க. நான் இப்போ வீட்டுக்கு கிளம்பி போகிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் வந்து எனக்காக உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு முத்து அவருக்கு தெரிஞ்ச போலீஸ்கிட்ட ரொம்பவே கெஞ்சி கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் போலீஸும், ஏன்பா முத்து, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும்ப்பா, எனக்கே ஒரு முறை நீ உதவி செஞ்சுருக்க, கண்டிப்பாக உனக்கு உதவி செய்ய உன் வீட்டுக்கு வரேன். இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ வேணா வீட்டுக்கு கிளம்புப்பா, நான் கண்டிப்பாக வந்து உண்மை என்னன்னு சொல்லி நடந்ததெல்லாம் உங்கள் அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ் சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக முத்து மனோஜ் ரோஹிணி மேலே உள்ள கோவத்தில் இங்கே ஜீவாவையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. வீட்டுக்கு போன உடனே முத்து இருந்த கோவத்தில், பார்லலம்மா வெளியில் வாங்க பார்லலம்மா, எங்கே அந்த மனோஜ் எங்க அப்படின்னு கேட்க இங்கே உடனே ரோஹிணியும், என்ன முத்து தேவையில்லாமல் கோவமாக பேசுகிறீங்க, அதுவும் உங்கள் அண்ணன்கிட்ட உங்களுக்கு என்ன பேச வேண்டியது இருக்குது, மனோஜ்லாம் உங்ககிட்ட பேச விருப்பப்பட மாட்டார், நாங்கள் வீடு வாங்கினதே பிடிக்கல உங்களுக்கு, நீங்கள் எதுக்கு இப்போ மனோஜை கூப்பிடுறீங்க, ஏதாவது உதவி கேட்டால் உடனே எங்களை அவமானப்படுத்தி அனுப்பிடுவீங்க, இப்போ எங்ககிட்ட உங்களுக்கு என்ன பேச வேண்டியது இருக்குன்னு சொல்ல, அதுக்கு விஜயாவும், ஆமாம் இவன் வந்ததும் வராததுமா இந்த முத்துவுக்கு வேறு வேலையே இல்லை, மனோஜை கூப்பிட்டு அவமானப்படுத்தணும், ஏதாவது பேசணும் அதுதானே அப்படின்னு கேட்க, அம்மா நான் சொல்ல வந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சால் இப்படி நீங்கள் நின்று பேசிகிட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்க இங்கே அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, மனோஜ் கிட்ட போய் கேட்குறாரு, ஆமாம் அப்பாவோட பணம் 27 லட்ச ரூபா கிடச்சிதா இல்லையா, நீ மறுபடியும் போய் சொன்ன நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு கேட்க, உடனே இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன முத்து பணம் கிடச்சா நாங்கள் என்ன இங்கே அண்ணாமலை அங்கிளுக்கு தரமாட்டோம் நான் சொல்கிறோம், பணத்தை இன்னும் கண்டுபிடிக்கல, இங்கே மனோஜ் தான் யார்கிட்டயோ பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டாரே, பணம் கிடைச்ச உடனே அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவோம், நீங்கள் ஒன்றும் அதை பற்றி கேள்வி கேட்க வேண்டாம். அண்ணாமலை அங்கிள் பாருங்க இங்கே முத்து வந்த உடனே எப்படிலாம் பேசுகிறாருன்னுட்டு, இப்படிலாம் நடந்துக்கிட்டா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, இதுக்கு தான் நாங்கள் தனியாக போயிடலான் இருக்கோம் அப்படின்னு விஜயா கிட்ட சொல்ல, உடனே முத்துவும், நீங்கள் தனியாக போங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் என் அப்பாவோட பணத்தை திருப்பி கொடுத்துட்டு அப்புறம் இந்த வீட்டை விட்டு போங்க, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், ஜீவா மேடம் உள்ள வாங்க அப்படின்னு சொல்ல ஜீவா கை தட்டிக்கிட்டே மனோஜை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அங்கே முத்துவோட வீட்டுக்கு வராங்க. இங்கே ஜீவா மனோஜை பார்த்துட்டு ரொம்ப கோவமா, நீ என்ன ஏமாத்தணும்னு நினச்ச, நான் நீ கொண்டு வந்த பணத்தை ஏமாற்றி எடுத்துட்டு போயிட்டேன், ஆனால் நீ குடும்பத்தையே ஏமாத்திருக்க போலையே, ஆனால் மனோஜ் நீ திருந்தவே மாட்ட மனோஜ், நீ கண்டிப்பாக எவ்வளோ சம்பாதிச்சாலும் முன்னேற போகிறதே இல்லை அப்படின்னு ஜீவா சொல்ல, உடனே இங்கே மனோஜ் ரொம்ப கோவமாக ஜீவா கிட்ட, நீ எதுக்கு இங்கே வந்த, என்னை ஏமாத்தினவ தானே நீ, என்கிட்ட இருந்து என் அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போய் நீ பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சு முன்னேறினவ தானே நீ, என்னால் தான் இப்போ நீ இந்த நிலைமையில இருக்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உடனே ரோஹிணியும், மனோஜ் கொஞ்சம் அமைதியாக பேசு, ஏற்கனவே ஜீவா கிட்ட இருந்து நம்ம பணத்தை வாங்கிட்டோம், ஜீவாவை வேற முத்து கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னா கண்டிப்பாக உண்மை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இங்கே மெதுவாக சொன்ன ரோஹிணி முத்துவை பார்த்து பயந்துக்கிட்டே திரு திருன்னு முழிக்க, அதுக்கு ஜீவா சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் அப்பாவோட பணத்தை உன்னை ஏமாத்துறதுக்காக வாங்கிட்டு போனதெல்லாம் உண்மைதான், ஆனால் நீயும் உன் பொண்டாட்டி ரோஹிணியும் என்ன வந்து போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு 27 லட்ச ரூபாய்க்கு 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கினியே, அதுவும் அப்பாவோட பணம் தானே, அந்த பணத்தை நீ உங்கள் அப்பா கிட்ட கொடுத்துட்டியா என்ன? இப்போ வரைக்கும் குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்க நீங்களாம் என்னை பற்றி பேச உங்களுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பற்றி சொல்கிறாங்க. உங்கள் பையனை ஏமாத்துனது நான் தான், வேணும்னே தான் அப்படி செஞ்சேன். ஆனாலும் என்கிட்ட இருந்து 30 லட்ச ரூபா பணத்தை இவங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டாங்க. ஆனால் முத்து என்னடானா பணம் கிடைக்கல, வீட்டில் உள்ளவங்க கிட்டலாம் இவங்க சொல்லலைன்னு என் மேலே சந்தேகப்படுறாரு. இப்போ சொல்கிறேன், இந்த மனோஜை ஏமாற்றி வாங்கின 27 லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியோட 30 லட்ச ரூபா பணத்தை நான் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு மனோஜை பார்த்தும் ரோஹிணியை பார்த்தும் எல்லா உண்மையும் ஜீவா சொல்லிடுறாங்க. உடனே ரோஹிணி எப்பயும் போல தன்னுடைய நாடகத்தை நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை அத்தை, இவ சொல்கிறது எல்லாமே பொய் தான். இந்த மனோஜை ஏமாற்றி 27 லட்ச ரூபா பணத்தை இந்த ஜீவா எடுத்துகிட்டு போனது உண்மை. ஆனால் திருப்பி எந்த பணமும் எங்களுக்கு வரவே இல்லை. இவங்க பொய் சொல்கிறாங்க. நம்ம குடும்பத்தை எங்களை அவமானப்படுத்த முத்து வேணும்னே இந்த ஜீவாவை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல. ஜீவா முத்து, நீங்கள் தானே ஜீவாவை பொய் சொல்ல வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே முத்துவுக்கு அவ்வளோ கோவம் வருது. பார்லலமா, இதுக்கு மேலே நான் பொய் சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உங்களுக்கு இதுக்கு மேலே மரியாதையும் கிடையாது, மதிப்பும் கிடையாது. பணத்தை வாங்கினது நீங்கள் தான். அந்த உண்மை போலீஸ்கிட்ட போய் நான் விசாரித்து எனக்கு எல்லாமே தெரிய வந்துருச்சு. இப்போவே எனக்கு தெரிஞ்ச போலீஸ் இப்போ வீட்டுக்கு வருவாங்க, அவங்களும் உண்மையை சொல்லுவாங்க. அப்போவாது உண்மையை ஒத்துப்பீங்களான்னு பார்க்குறேன் அப்படின்னு முத்து விடாமல் ஜீவா பொய் சொல்கிறாங்க, முத்து பொய் சொல்கிறாங்கன்னு சமாளிச்சிடலாம், இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலான்னு ரோஹிணி நினச்சாலும் முத்து எதுக்குமே இடம் கொடுக்காம அந்த போலீஸையும் வீட்டுக்கு வர சொன்னதால முத்துவுக்கு தெரிஞ்ச போலீஸ் அங்கே வீட்டுக்கே வந்துடுறாரு. எப்பயும் போல விஜயா ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி முத்துவை திட்டிக்கிட்டே இருக்காங்க. முத்து, நான் உன்னை நம்பவே மாட்டேன், ஏன் பணக்கார மருமக ரோஹிணி பொய் சொல்லவே மாட்டா. பிரச்சனை வரதுக்காகவும் இங்கே மனோஜும் என் மருமகளும் பெரிய வீடெல்லாம் வாங்கினதுக்காகவும் தானே நீ பொறாமப்பட்டுட்டு இப்படி தேவையில்லாமல் அவங்க தப்பு செஞ்சதா சொல்லிட்டு இருக்க. யாரோ ஒருத்தியை கூட்டிகிட்டு வந்து ஏதோ பணத்தெல்லாம் கொடுத்துட்டேன்னு பொய் சொல்ல வச்சிட்டு இருக்கல அப்படின்னு சந்தேகப்பட்டு பேசுகிறாங்க விஜயா. அந்த சமயம் இங்கே முத்துவை தேடி போலீஸ் வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே அண்ணாமலையும், முத்து போலீஸ் வந்திருக்காங்க என்னன்னு பாரு அப்படின்னு சொல்ல, நான் தான்ப்பா வர வச்சேன், உண்மை தெரியணும்ல, அம்மா எப்பயுமே இந்த பார்லர் அம்மா தான் முக்கியம்னு சொல்லி அவங்கள நம்புவாங்க, நான் சொல்கிறத என்னைக்குப்பா நம்பியிருக்காங்க, அதனால தான் போலீஸ் வந்திருக்காங்க. என்னைக்கு இந்த மனோஜும் ரோஹிணியும் ஜீவா கிட்டேருந்து பணத்தை வாங்கினாங்க எல்லாமே உங்களுக்கு இப்போ தெளிவாக தெரிய போகுது அப்படின்னு சொல்ல போலீஸும் அங்கே வீட்டுக்கு வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, சார் உங்கள் 27 லட்ச ரூபா பணம் கிடச்சிச்சு சார். உங்கள் பையன்கிட்டையும் மருமகிட்டையும் ஏற்கனவே 27 லட்ச ரூபாய்க்கு வட்டியோட 30 லட்ச ரூபா பணத்தை இந்த ஜீவா கொடுத்துட்டாங்க சார். அப்படி இவங்க பணத்தை வாங்கி 6-7 மாதம் ஆகுது. வீட்டில் இந்த மனோஜும் ரோஹிணியும் சொல்ல பணத்தை இவங்க கிட்டேருந்து வாங்கின உண்மையை சொல்லாமல் எதுக்காக மறைச்சாங்களாம்? நீங்கள் முத்துவை சந்தேகப்படக்கூடாது, எனக்கு முத்துவை பற்றி நல்லாவே தெரியும். இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் முத்து வந்து என்கிட்ட வந்து விசாரிச்சாரு, நான் உண்மையவும் சொல்லிட்டேன். நீங்கள் முத்து மேலே நம்பிக்கை வைக்காமல் பேசுவீங்கன்றதுக்காக தான் நானும் உண்மையை சொல்ல வந்திருக்கேன். வேணும்னா இந்த புக்கை பாருங்க, இங்கே உங்கள் பையன் மனோஜும் இந்த ரோஹிணியும் கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னைக்கு வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க, கிட்டத்தட்ட 6-7 மாதமாக போகுது. ஏன்பா மனோஜ் பணத்தை வாங்கினா அப்பா கிட்ட சொல்ல வேண்டாமா?
அது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தை நீங்கள் என்னப்பா செஞ்சீங்க, அது உங்கள் அப்பாவோட பணமாச்சே, திருப்பி தர வேண்டாம் அப்படின்னு வந்த போலீஸ் கேள்வி கேட்க ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டோம், முத்து வந்து நம்ம தப்பிச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பக்கம் ஜீவாவை கூப்பிட்டு வந்தார், சமாளிச்சிடலான்னு பார்த்தா போலீஸும் ஆதாரத்தோட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி மனோஜை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே மனோஜ் எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து நாம தப்பிக்கணும், இல்லைனா முத்து சும்மா விட மாட்டான்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாரு. இங்க மனோஜ் விஜயாக்கோட கையை பிடிச்சிட்டு அழுகிறாரு. அம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு செஞ்சுட்டேம்மா, எல்லாத்துக்கும் காரணம் ரோஹிணி தான். நான் அப்பவே சொன்னேன் அப்பாவோட பணத்தை திருப்பி கொடுத்துடலான்னுட்டு, ஆனால் இந்த ரோஹிணி தான் நீ புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், மாமாவோட பணத்தை இப்போ திருப்பி தர வேண்டாம், அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு லாபம்னு பெருசாக ஒரு பணம் வரும், அதை கொடுத்துக்கலான்னு சொன்னாமா. நானும் பெருசாக பிஸ்னஸ் மேன் ஆகணுன்ற ஆசையில் அப்பாவோட பணத்தை திருப்பி கொடுக்காம இருந்துட்டேம்மா அப்படின்னு சொன்னதை கேட்டு விஜயாவால் தாங்கிக்க முடியல. யார் பணத்தை யார் எடுத்து பயன்படுத்துறது? அப்போ என் அப்பா மலேசியாவிலேருந்து பணத்தெல்லாம் அனுப்பிவிட்டாரு, என் மாமா கேட்டப்பெல்லாம் பணத்தை கொடுத்தாருன்னு சொன்னியே ரோகிணி, அதெல்லாம் பொய் தானா? நீ என்னடானா என் பையன் மனசையும் மாற்றி என் வீட்டுக்காரரோட பணத்தை அவர் கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்களா? யாரை கேட்டுடி இப்படி செஞ்ச அப்படின்னு ரோஹிணியை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க இங்கே விஜயா. மனோஜ் இங்கே ரோஹிணியை வேற மாட்டி விட்டுறாரு. ரோஹிணி ஆன்ட்டி என்னை விட்டுருங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், எப்படியாவது அந்த பணத்தை நான் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அது எப்படி உன்னை நம்புறது? எனக்கு இப்போதான் உன் மேலே சந்தேகம் வருது. உண்மையாவே உன் அப்பா மாமான்னு உன் சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் மலேசியாவில் இருக்காங்களா? இத்தனை நாள் பொய் சொல்லி ஏமாத்துனியா? உன்னால் நான் அவமானப்பட்டு நிற்கிறேன். எதுக்காகடி என் வீட்டுக்காரரோட பணத்தை எடுத்து அதுவும் வாங்கின பணத்தை இல்லைன்னு இப்போ வரைக்கும் பொய் சொல்லிட்டு இருந்தியே? முத்து மட்டும் இவ்வளோ ஆதாரத்தோட உண்மையை நிரூபிக்கலைன்னா நான் முத்து மேலே தான் சந்தேகப்பட்டிருப்பேன். முத்து, நான் இத்தனை நாள் யாரை நம்பினனோ அவங்க என்னை அவமானப்படுத்திட்டாங்க, நான் உன்னை தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு விஜயா வந்து அவ்வளோ நேரம் முத்துவை எல்லார் முன்னாடியும் சந்தேகப்பட்டு அவமானப்படுத்தி பேசினதால தாங்க முடியாமல் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு இங்கே ரோஹிணியை பலார் பலார்னு வச்சு வெளுத்து வாங்குறாங்க. அங்கே வந்த ஜீவாவும் இது எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே, முத்து நான் சொன்ன மாதிரி உண்மையை சொல்லிட்டேன், உண்மையவும் நிரூபிச்சிட்டேன், இனி இங்கே எனக்கு வேலை இல்லை, இனி நீங்கள் என்னை எங்கேயும் கூட்டிகிட்டு போக வேண்டாம், நான் கிளம்புறேன் முதல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே வந்த போலீஸும் முத்து உண்மையெல்லாம் சொல்லிட்டேன்ப்பா, இனி எனக்கு இங்கே வேலை இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. உடனே முத்து சொல்கிறாரு அண்ணாமலை கிட்ட, பார்த்தீங்களாப்பா இந்த பணத்தை எடுத்து செலவு செஞ்சது மட்டும் இல்லாமல் இங்கே சொத்துலேருந்து பங்கு வேற கேட்குறான்ப்பா, இவனெல்லாம் நம்பி இந்த வீட்டில் நீங்கள் முதல்ல உள்ளே விட்டீங்க பார்த்தீங்களா, நம்ம தப்பு தான்ப்பா இது. என்னைக்கு உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போய் ஏமாந்துட்டு வந்து நின்னேன்னு சொன்னானோ அன்னைக்கே இவனை வெளியில் அனுப்பியிருக்கணும். மகனா இவனை ஏற்று உள்ளே வந்து விட்டுருக்கவே கூடாதுப்பா. எவ்வளவோ சொன்னேன் கேட்டிங்களா? வீட்டில் உள்ள நகையை கொண்டு போய் விற்றான், அந்த பணத்தையும் செலவு செஞ்சான், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச அந்த பணத்தையும் கொண்டு போய் ஏமாந்துட்டு வந்து நின்னான். இப்போ பாருங்க, கிடைச்ச பணத்தை கூட கிடைக்கலன்னு நம்ம எல்லாரையுமே பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க இந்த மனோஜும் பார்லமாவும். இனியும் எதுக்குப்பா இவங்க இங்கே இருக்கணும்? எனக்கு என்னவோ ரோஹிணி மேலே ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது. பேசாமல் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் திருந்துவாங்க.
ஆனாலும் செஞ்ச வேலைக்கு இவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு முத்து ரொம்பவே கோவமா மனோஜை பிடிச்சி பலார் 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 பலார்னு வைக்கிறாரு. இங்கே ரோஹிணி நினைக்கிறாங்க, நாம என்ன சொன்னாலும் விஜயாத்தை நம்புவாங்க, அழுது சமாளிக்க வேண்டிதான், வேற வழி இல்லைன்னு சொல்லி விஜயாவோட கையை பிடிச்சிட்டு ரோஹிணி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, போதும் நிறுத்து, நீ இப்படி பேசி பேசி என்னை ஏமாத்தின வரைக்கும் போதும், உன்னை நம்பி இனி நான் ஏமாற மாட்டேன். ரோஹிணி, உன் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். இங்கே மனோஜும் நீயும் கண்டிப்பாக என் வீட்டுக்காரரோட மொத்த பணத்தையும் திருப்பி தந்தாகணும். எங்கள் பணத்தை எடுத்துக்கிட்டு குடும்பத்தையே ஏமாத்திட்டீங்கன்னு உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து உனக்கு நான் சரியான பாடம் புகட்டுறேனா இல்லையான்னு பாரு. இத்தனை நாள் நீ சொன்னதெல்லாம் நம்பி என் வீட்டுக்கு நீ வந்த தேவதைன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தானே தெரியுது குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்திருக்கேன்னுட்டு உன்னை போய் நம்புனம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மேலேயும் மனோஜ் மேலேயும் எந்த ஒரு பாசமும் இல்லாத மாதிரி இருந்த கோவத்தில் பணம் தான் முக்கியம்னு விஜயா அவங்க ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும்னு அண்ணாமலை கிட்ட சொல்ல, அதுக்கு அண்ணாமலை முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்லு. என்னைக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது. இத்தனை நாள் என் மருமக ரோஹிணியால் எல்லாமே நல்லதாக தான் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னியே, என் பணத்தை எடுத்தா என் பணத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு எல்லாமே நல்லதாக செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இதில் வேற சொத்து கேட்டு உன் பையன் வந்து பேசுகிறான், இதில் ரோஹிணிக்கு வேற ரொம்ப கோவம் வேற வருது. இவங்களை என் முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி வீட்டை விட்டு முதல்ல வெளியில் அனுப்பு விஜயா, அப்படி நீ செய்யலைன்னா உனக்கும் இந்த வீட்டில் இடமே கிடையாது அப்படின்னு ரோஹிணியை பார்த்து அண்ணாமலை தன்னுடைய முடிவை சொல்லிடுறாரு. இங்கே விஜயா ரோஹிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க ஒத்துக்கிட்டதால இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்காத ரோஹிணி இப்படி முத்து உண்மையை கண்டுபிடிப்பாருன்னு நான் நினைக்கல. இங்கே விஜயாத்த மனசு மாறி இந்த முத்துவை புகழ்ந்து பேசுகிறாங்க, நான் என்னவோ பெருசாக தப்பு செஞ்சிட்டேன்ற மாதிரியும் இந்த மனோஜ் மேலேயும் என் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு வர சொல்கிறாங்களே. கொஞ்ச நாளையில் எனக்கு அப்பான்ற யாருமே மலேசியாவில் இல்லை. நான் இத்தனை நாள் பெரிய பணக்கார வீட்டிலேருந்து தான் வந்திருக்கேன். நான் பெரிய பணக்காரின்னு பொய் சொன்னதையும் முத்து கண்டுபிடிச்சிருவாரு, அவ்வளவுதான், நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். 30 லட்ச ரூபா பணத்தை திருப்பி தரலனா இந்த வீட்டில் நான் மருமகளாக இருக்கவே முடியாதுன்னு விஜயாத்தை இப்படி ஒரு முடிவெடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி இங்கே முத்துவால எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிய வந்ததால் வீட்டில் உள்ள எல்லாரும் ரோஹிணியவும் மனோஜையும் நல்லா வெளுத்து வாங்குறாங்க, அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. எந்த பதிலும் சொல்ல முடியாத மனோஜும் ரோஹிணியும் அழுதுகிட்டே தலை குனிஞ்சி அவமானப்பட்டு வேற வழி இல்லாமல் முத்துவால வீட்டில் உள்ள எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சதால வேற வழி இல்லாமல் வீட்டை விட்டு மனோஜும் ரோஹிணியும் அழுதுகிட்டே வெளியில போறாங்க.